சத்துணவு திட்டம் ஒரு ஆரம்பிக்கிறேன்னு சொல்லும் போதே அதிகாரிகள் ஒருத்தரும் அவருக்கு சப்போர்ட் பண்ணல.
ம்.
அதிகாரிகள் பண்ண கொடுமை வந்து ஒரு பெருங்கொடுமை. ஒரு சிலர் தான் அவருக்கு வந்து விசுவாசமா சப்போர்ட்டிவா எல்லாம் நல்லா வரும்னு நினைச்சாங்க.
சப்போர்ட்டிவா இருந்தாங்க.
மற்றபடி மேஜரான ஆட்கள் சப்போர்ட்டிவா இல்லை.
ஓகே.
போது இதுக்கு பணமே கிடையாது அப்படின்றாங்க முதல்ல. அப்போ எம்ஜிஆர் சொல்றாரு, எவ்வளவு வேணும்னு சொல்லுங்க, அந்த அமௌண்ட்டை நான் தர்றேன், பணத்தை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்கன்றாங்க. சரி, இவர் என்னத்தை கொடுத்துருவாருன்ட்டு நூறு கோடின்றாங்க. நூறு கோடி அவர் வந்து சத்துணவு நிதின்னு சொல்லி எல்லா பணக்காரங்கிட்டையும் வசூல் பண்ணி கொடுத்துட்டார். எம்எல்ஏ கூட ஒரு ஏ ஒரு ஏழை கட்சிக்காரன் வந்து அண்ணே என் இடத்த கேட்குறாங்க வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் போது என்ன அப்படின்னும் போது, நான் தேட்டர் வாங்க போகிறேன், ஒருத்தருடைய தேட்டரை வாங்க போகிறேன்னு தேட்டருக்கார் வந்து அழுகிறாரு. அண்ணே வம்படியாக என்கிட்ட தேட்டர் கேட்குறாங்க, நானே அந்த ஒரு தேட்டரை வச்சு தான் பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கேன், என்கிட்ட அந்த தேட்டரை கேட்குறாங்கன்னு எம்ஜிஆர்கிட்ட சொன்ன உடனே எம்ஜிஆர் அவருக்கு ஃபோன் பண்ணி, என்னப்பா தேட்டர் வாங்க போறியானோன்னா, ஆமாண்ணே இந்த தேட்டர்னே அப்படின்னோடனே, சரி பணத்தை எடுத்துக்கிட்டு வா அப்படின்றாரு. எடுத்துகிட்டு வந்தோடனே சூட் கேஸை கொண்டு வந்து வைக்கிறாரு. பக்கத்தில் இருக்க ஆளை கூப்பிட்டு இப்படின்றாரு, அதை சத்துணவு நிதிக்கு சேர்த்துக்கிறோம், நீ போய் வேலையை பாருன்ட்டார். இப்போ அவன் பாவம் அந்த தேட்டரை வச்சு தான் அவனே பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கான், நீ அந்த தேட்டரை வாங்கிட்டு அவன் என்ன பண்ணுவான், அவனுக்கு வேற என்ன தொழில் தெரியும், உனக்கு தேட்டர் கட்ட வேற இடம் கிடைக்கலையா அப்படின்ட்டு அனுப்பி விட்டார். அந்த அப்புறம் இன்னொன்று என்ன பண்ணாங்க, எப்படி ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறது, எவ்வளோ பேர் வந்து வேலை பார்ப்பாங்க, எப்படி வேலை பார்ப்பாங்க, நாங்கள் ஒரே நாளில் அறுபதாயிரம் பேர் அப்பாயிண்ட் பண்ணார். தனித்து விடப்பட்ட மகளிரும் விதவை பெண்களுக்கும் முன்னுரிமை. எல்லாரும் சந்தோஷமா வேலை பார்த்தாங்க. முந்நூற்றி அறுபது நாள் சாப்பாடு போடணும் அப்போ ஸ்கீமு.
ஓ!
தீபாவளி பொங்கலுக்கு கூட அவங்க வந்து வேலை பார்த்து சாப்பாடு பிள்ளைகள் கொடுத்துட்டு போகணும்.
நானே போட போறேன் சட்டம், நாடு நலம் பெரும் திட்டம், நாடு நலம் பெரும் திட்டம்.